இப்ப நான் வந்து விராலிமலை அம்பு நகர். அம்பு நகர் வந்து என் பொண்ணு பேர்ல ராஜலட்சுமி பேர்லையும் ராஜ்குமார் பேர்லையும் அந்த தம்பி வந்து நகையை கொண்டு போய் பத்தொன்பது பவுனும் பதினெட்டு கிராம் பதினெட்டு பவுனும் அங்கிட்டு கா கிராமும் கூட கொண்டு போய் ஒரு பைனான்ஸ்கார் கடைக்கு வந்தவர். நான் கொண்டு அங்கே வைக்கிறேன். ஏன்னா எஸ்சீட்ல வச்சிருந்த நகையும் இன்னொரு பேங்க்ல வச்சிருந்த நகையும் இங்கே வட்டி கூட போகுது, ரொம்ப நாளாக ஆச்சுங்க. அந்த அண்ணன் சொல்லுவோம், வாமா இங்கே வட்டி கம்மி ஒன்றாயிரம் வட்டி வச்சுக்கணும்னு சொல்லி பதினெட்டு பவுனும் அங்கிட்டு கா கிராமம் கொண்டு போய் கொண்டு போய் வச்சாங்க. அந்த தம்பி நல்லா வந்து பேசிச்சு. கடையில தான் என்கிட்ட வந்து கையெழுத்து வாங்குச்சு. மூணு பேர்லையும் வந்து இந்த நகையை வந்து வாங்கிட்டு போன பையன் அந்த பேங்க்ல பணத்தை கட்டி அந்த பையன் தான் வந்து வாங்கிட்டு போச்சு. நல்லா பேசுச்சு. இன்னொரு பொருளை வந்து திருப்பி கொடுத்துருங்க.
நாங்கள் பெரியார் நகரில் இருக்கோம். பக்கத்தில் இருக்கேன்னு அந்த நகைக்கடையில் அடகு வச்சுருந்தோம். ஒரு நாலு பவுன் பக்கத்தில் வச்சுருக்கோம். இப்போ ஒரு வாரத்து அளவில் பேச்சு வந்துகிட்டு இருந்திருக்கு. ஆனால் எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு தான் அதோட நிலவரம் ஃபுல்லாக தெரிய வரும். வந்து பார்த்தா கடை க்ளோஸ் பண்ணியிருக்கு. மேற்கொண்டு என்ன நடவடிக்கைகள்னு வந்திருக்கோம், காவல் நிலையத்துக்கு வந்திருக்கோம்.
மொத்தம் எத்தனை பேருமா?
அது ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு மேலே இருப்பாங்க. இன்னும் முகவரி தெரியாதவங்களும் இருக்காங்க.
எவ்வளவு பவுன் இருக்கும்?
ஒரு நூறு பவுன் இரநூறு பவுனுக்கு பக்கத்துல இருக்கும். என்னோட பவுன் மட்டும் ஒரு பதினஞ்சு பவுனுக்கு வச்சிருந்து இப்பதான் ரீசெண்டா ஒரு பத்து பவுன் திருப்பினேன். இப்ப இருக்கிறது ஒரு அஞ்சு பவுன் பக்கத்துல இருக்கு. எப்படி மீட்க போறோம் அப்படிங்கிறது தெரியல. கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
எத்தனை நாளா கடை பூட்டி இருக்கு?
ஒரு வாரம் பக்கத்துல பூட்டி இருக்கு. நாங்க எப்பவுமே அவன் அந்த பையன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி தான் ஓபன் பண்ணியிருப்பான். மணப்பாறையில போய் நான் மீ பணம் வச்சுட்டு வரணும், நான் ஓனர் கிடையாது, ஓனர் வேற ஒருத்தவங்க, ஆஹ் அவங்க தலைமையில தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். பர்ஃபெக்டா பணம் வந்துடும். மார்னிங் வச்சோம்னா ஈவினிங் கொடுத்துருவான். இப்போ ஒரு வாரமா காணாங்கிற பட்சத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம.
எவ்வளவு நாளா இருக்கும் அந்த கடை?
ஆஹ் ஒன் டூ இயர்ஸ் ஆகுது.
ரெண்டு வருஷமா.
டூ இயர்ஸ்னா கம்ப்ளீட் ஆகல, ரெண்டு வருஷம் ஆக போகுது.
பேர் என்ன அந்த பையன்?
அந்த பையன் பேரு மணிகண்டன். இன்னொரு பையன் ஒரு பையன் அங்க ஒர்க் பண்ணான், ஸ்டாஃப் அசிஸ்டன்ட் ஸ்டாஃப் ஒன்று போட்டிருந்தான். இப்ப அந்த பையனுக்கு கால் பண்ணோம். அந்த பையன் வந்துட்டு நான் வேற கடைக்கு மாறி வேலைக்கு போயிட்டேன், அவங்கள பத்தி எனக்கு தெரியாது, நான் ஒர்க் பண்ண தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.